வில்வித்தை வீரர். ஒரு நாள் மன்னர் கலீஃபுக்காக ஒரு வில்வித்தை போட்டி நடைபெற்றது. மந்திரிகளும் மற்றும் பொதுமக்களும் கூடியிருந்தனர். முல்லா மன்னர் பின்னால் நின்று கொண்டிருந்தார். இதை பார்த்த மந்திரிகளுக்கு ஒரே பொறாமை.
தயாரா நண்பர்களே? இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி முல்லாவை மன்னரிடம் மாட்டி விடலாம்.
ஜாக்கிரதை, அவர் எப்பொழுதும் தப்பித்துக் கொள்வார். ஞாபகம் இருக்கிறதா? போன தடவை அவருக்கு மூன்றாவது கண் இருப்பதாக சொன்னோம். அதிலும் தப்பித்து விட்டார்.
கவலைப்படாதே, இந்த தடவை நல்ல திட்டம் தீட்டியுள்ளேன்.
மன்னர் போட்டியை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்.
என்னுடைய வீரர்கள் உலகத்திலேயே சிறந்தவர்கள். யாராலும் அவர்களை வெல்ல முடியாது.
ஆனால் நம் நாட்டில் ஒருவர்தான் சிறந்த வில்வித்தை வீரர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே மன்னா.
யாரது?
<laughs> அது நம் முல்லாதான்.
முல்லாவிற்கு ஒரே அதிர்ச்சி. ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும் முல்லா வில்வித்தையில் ஒரு கத்துக்குட்டி என்று. இது மந்திரிகள் தீட்டிய திட்டம் என்று உணர்ந்தார். மன்னருக்கோ ஒரே கோபம்.
சரி, அவருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கள். அவர் சொல்லுக்கே ஏற்றார் போல் செய்கிறாரா என்றுதான் பார்ப்போமே.
மன்னரே,
வில்லையும் அம்பையும் முல்லாவிடம் கொடுங்கள்.
<laughs> எனக்கு தெரிந்தவரை முல்லாவிற்கு வில்லையே பிடிக்க தெரியாது.
மன்னரும் அவரை வெறுத்து விடுவார். <laughs>
இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பித்தால்தான் சரிப்பட்டு வரும்.
முல்லா தனது முதல் அம்பை எய்தார். அது தவறி போய் விழுந்தது.
இப்படித்தான் மந்திரி யாக்கூப் எறிவார்.
முல்லா இரண்டாவது முறையாக எறிந்தார். மீண்டும் தவறியது.
இப்படித்தான் மந்திரி நசீர் எறிவார்.
மூன்றாவது முறை
இந்த தடவையாவது சரியாக எரியணுமே.
அதிர்ஷ்டவசமாக மூன்றாவது முறை அம்பை சரியாக குறியில் எறிந்தார்.
இப்படித்தான் முல்லா எறிவார்.
சப்பாஷ் முல்லா.
பொதுமக்களும் முல்லாவை புகழ்ந்தனர். மன்னருக்கோ மிகுந்த சந்தோஷம். முல்லாவை புகழ்ந்து கொண்டே இருந்தார். மந்திரிகளும் ஏமாற்றத்துடன் நின்றனர்.